வணக்கம். விஜய்க்கு வந்து அவர் கரூர்ல பேசும்போது ஒரு நாற்பது பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு செய்தி இருக்கு. அதனால அதை வந்து கவர்மெண்ட் வந்து அவரை வந்து ஆப்படிக்க போது திமுக கவர்மெண்ட் வந்து இதே தான் செஞ்சிடுச்சு அப்படி இப்படின்னு. என்னை பொறுத்த அளவு இந்த விஷயம் விஜய்க்கு வந்து ஃபேவரபிளா முடியும். ஒரு அரசன் வரும் பொழுது பலி நடக்க வேண்டும். அந்த பலி நடக்க நடக்க தான் அந்த அரசன் வந்து பெரிய ஆளா ஆவார். உதாரணத்துக்கு திரு நரேந்திர மோடியை எடுத்துக்கொள்ளலாம். அந்த கோத்ரா இன்சிடென்ட், ரயில்வே இன்சிடென்ட்ல அவ்வளோ பேர் இறந்த அப்புறம் தான் நரேந்திர மோடி வந்து பெரிய ஆளானார். அதே மாதிரிதான் இப்ப காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் நிறைய பேர் இறந்து போனாங்க. கொடிகாத்த குமரனு அது இதுன்னு நிறைய பேர் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் இறக்க இறக்க தான் காந்திஜி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அதே மாதிரி தான் திரு ராமதாஸ் அவர்களுடைய கட்சியில கூட இதே மாதிரி பிரச்சனை நடக்க நடந்தது. அவங்க மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க, காடு வெட்டி குருவெல்லாம் வந்து பண்ணாரு. அவங்கள வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க அந்த போராட்டத்துல. அந்த இறந்து போகும்போது அவங்களுக்கு வீர வணக்கம் செய்யறதா வந்து இவங்க வந்து சொல்லிக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் எல்டிடி பிரபாகரன் வந்து அவனுடைய ஆட்கள் நிறைய பேர் இறந்து போனது அப்புறம்தான் அவர் வந்து பெரிய ஒரு சூசைட் பாம்பிங்கை அவர் வந்து கண்டுபிடிச்சார். இன்ஃபேக்ட் அவர் பாலஸ்தீனுக்கு அவர் தான் வந்து பொம்பளையை வச்சு பாம் பண்ணலாம் அப்படின்லாம் வந்து சொல்லியே கொடுத்தவர். அதனால ஒரு அரசன் பதவி ஏற்கும் பொழுது, இப்ப உதாரணத்துக்கு டிஎம்கே மொழி போராட்டத்துல எவ்வளவு பேர் செத்து போனாங்க, எமர்ஜென்சில எவ்வளவு பேர் செத்து போனாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பலி நடக்கும். அந்த பலி நடக்கும்போது அந்த அரசனுக்கு அடுத்த லெவல்ல குரோத் வந்து வரும். இது வந்து இந்த எலெக்ஷனோடைய டிஃபைனிங் பாயிண்ட். அதுக்குன்னு வந்து அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு வந்து துயரம் இருக்கும், துக்கம் இருக்கும், அதே மாதிரி ஒரு மன அயற்சி இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். நான் அங்க இறந்து போனவங்க குடும்பத்துக்கு நான் வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன், எல்லாம் வல்ல இறைவனை அருளும் வேண்டிக்கிறேன். ஆனா இது ஒரு அப்ஜெக்டிவா சொல்றேன். அதனால தான் இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சப்போர்ட் வந்து இபிஎஸ் சைட்லேருந்து வருது, பிஜேபி சைட்லேருந்து வருது. மாறி மாறி அவர் வந்து இன்னொரு டைனமிக்ஸ் ஆயிட்டார். அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். இப்ப இருந்ததை விட அவருக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டியில அவர் மிகப்பெரிய ஃபேமஸ் வந்து ஆயிட்டார். அவர் வந்து சேலஞ்சிங்கா அதை வந்து எடுத்துக்கிட்டு வந்து போறார். அதனால நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து நிறைய பொலிட்டிக்கல் பண்டிட்ஸ் வந்து உளறுகிறார்கள். அவர் வந்து விஜய் கீழே போயிடுவாரு, விஜய் அதாயிடுவாரு, இதாயிடுவாரு. எதுவும் ஆக மாட்டார். அவர் இதிலிருந்து மீண்டும் அடுத்த லெவல்ல ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அடுத்த லெவல்ல வர போறார். இந்த இன்சிடென்ட் தான் இந்த எலெக்ஷன்லயே ஒரு பெரிய டிஃபைனிங் பாயிண்டாக இருக்க போகிறது. இபிஎஸ்ஏ வந்து ஜெயலலிதா இறந்தப்புறம் தான் அவர் வந்து வந்தார். இந்த வாட்டி அவருக்கு வந்து அதே மாதிரி இறப்பு நடக்குமான்றது வந்து தெரியாது. அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் ஒரு அரசனுக்கு வந்து இப்போ அலெக்சாண்டர் வந்து ஜெயிச்சாரு அப்படின்னா என்ன, அவ்வளோ பேர் அவருக்கோசரம் இறந்தாங்க. ஜூலி சீசர் ஜெயிச்சாரு, அவ்வளோ பேர் இறந்தாங்க. அசோக சக்கரவர்த்தி எதுக்கு ஃபேமஸ்? கலிங்க போருக்கு ஃபேமஸ். கலிங்க போர்ல என்ன பண்ணாரு? எல்லாரையும் சாவடிச்சாரு, பலி கொடுத்தாரு. அதனால ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது கண்டிப்பாக அங்க வந்து பலி நடக்கும். அதை விட்டு விட்டு அது வந்து தாந்திரீகமான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து போருக்கு போகும்போது மாடை வெட்டுவாங்க, சில பேர் ஆட்டை பலி கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து இது மாதிரி ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனால இந்த இறந்து போனதுன்றது வந்து அது விஜயை தூக்கி விடக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்குமே ஒழிய அது வந்து விஜய் வந்து கீழே போறதுக்கான எந்த விஷயமும் நடக்காது. He will make a comeback. And இந்த இந்த இன்சிடென்ட் வந்து அவருடைய லைஃப்ல வந்து பொலிட்டிக்கலி பயங்கர டிஃபைனிங் பாயிண்டா இருக்க போகுது. Thank you.